ஹலோ, வாங்க ஒரு களி பார்ப்போம். இது பாசிப்பருப்பு வறுத்து தனியாக முணுக்கி வச்சுருக்கேன். இது அரிசி புழுங்கரிசி தனியாக வறுத்து முணுக்கி வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் பாவை காய்ச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு காய்ச்சிட்டேன். எடுத்து வேறு சட்டியில் வச்சுருக்கேன். வாங்க பார்ப்போம். களி ஒரு களி தான் கிண்டுறோம். வரேன். நான் மண்டை வெல்லம் தான் போட்டிருக்கேன். நான் நாட்டு சக்கரை அது இதெல்லாம் போடல. கொஞ்சம் நெய் போட்டுக்கிடுவோம். நெய் போட்டு பார்ப்போம். எடுத்து வச்சுட்டேன். நான் இந்த அரிசியில் ஏலக்காயெல்லாம் போட்டேன். கரையட்டும் பார்ப்போம். அதுதான் சட்டியில் பிடிக்காது. நம்மகிட்ட இருக்கிற பொருள் தக்கன நம்ம வேலை ஆக்க முடியும். இது கரையவும் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டுவோம். தேங்காய் பூ போடுறோம். தேங்காய் பூ வெந்து கிடக்கும்ல, போட்டாச்சு. வேட்டும். இனிப்பு போதுமான இனிப்பு தான். ஒரு 150 கிராம் இருக்கும். நல்லா கட்டி போட்டிருக்கேன். வெள்ளை கட்டி இல்லை, மண்டை வெல்லம். ஏன்னா ரொம்ப பொடியாக அரைச்சிட்டாலும் கட்டி விழுந்துடும். அதனால் கொஞ்சம் பரபரப்பாக அரைச்சிருக்கேன். கொதிச்சு வருது. நம்ம என்ன செய்கிறோம், இந்த அரிசி பாசிப்பருப்பெல்லாம் வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, இந்த பாசிப்பருப்பை அரிசி மாவோட ஒன்றா போட்டு கலக்கிறோம். இருக்கிற அரிசி பாசிப்பருப்பையும் ஒன்றா போட்டு கலந்துக்குவோம். கரைய கரைய சரியாக அந்த கட்டிட்டுலாம் உடஞ்சிரும்.
நல்லா ஒரு மணம். ஏலக்காய், பாசிப்பருப்பும் புழுங்கரிசியும். அது சட்டில் ஒட்டாது. கொஞ்சம் பாசிப்பருப்பு தான் கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிடும். நல்லா கட்டி மாதிரி ஆயிரும். லேசாக தான் வச்சுருக்கேன் தீ. நாட்டு சக்கரை போட்டிருந்தா கொஞ்சம் கருப்பாக இருக்கும். மண்டை வெல்லம் போட்டதுனால வெள்ளையாக இருக்கும். ஆமாம்.
முந்திரி பருப்பு எடுத்துருக்கேன், போடுவோம். சூப்பராக. உங்களுக்கு என்ன வேணால் சட்டியில் பிடிக்காம, சட்டியில் பிடிக்காது. போடுவோம். ஏன்னா வெல்லம் போட்டிருக்கோம், தேங்காய் போட்டிருக்கோமா, அதனால் நான் இப்படி நெரு நெருன்னு அரைச்சது காரணமே வந்து சட்டியில் பிடிக்கப்படாதுன்னு. பட்டு போல் அரைச்சிட்டோம்னா பிடிக்கும். இப்போ உருண்டு வந்துருச்சு. போதுமானது. இறக்கிட்டு பார்ப்போம்.